சென்னை புரசைவாக்கத்தில் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து மு.க.
இன்னும் சொல்லணும்னா
ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் செல்போனில் பேசுனா 1 ரூபா தான். அது ஒரு பெரிய இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனை. அது மிகப்பெரிய சாதனை. அந்த சாதனையை செஞ்சவர் தம்பி தயாநிதிமாறன் அவர்கள். ஆக இப்படி பல பணிகளை அவர் அந்த பொறுப்பில் இருந்தப்போ செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. ஆக அதே போல அவருக்காக ஓட்டு கேட்க வந்திருக்கேன் பாருங்க. நான் உங்க வீட்டு பிள்ளை, என்னைக்கும் உங்களோடு இருக்கக்கூடியவன். ஆக நான் 2 முறை மேயராக இருந்தேன். மேயராக இருந்தப்போ என்னென்ன பணிகள் எல்லாம் செஞ்சேன்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் அதிகமாக நான் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதை முடிச்சுட்டு நான் விமானத்தை பிடிச்சி திருச்சிக்கு போய் திருவாரூருக்கு போகணும். நாகப்பட்டினம் தொகுதியில் நாளைக்கு நான் பிரச்சாரம். இடையில ஒரே ஒரு நாள் தான் வந்தேன். ஏன் வந்தேன்னா இந்த சென்னைக்கு வரணும்னு, மத்திய சென்னையில் வந்து தம்பி தயாநிதி மாறனுக்கு ஓட்டை கேட்கணும்னு வந்தேன். வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கூட்டத்தை பார்க்குறப்போ நீ ஏன்டா வந்த அப்படின்னு கூட நீ கேட்கலாம். ஏன்டா நீ உடம்பை கெடுத்துக்கிட்டு வந்த? ஆனால் வரலன்னா கொஞ்சம் கோச்சிப்பீங்க நீங்கள். ஏன்னா டிவியெல்லாம் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? டிவியெல்லாம் பார்க்குறீங்கள? நான் பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களா? ஒவ்வொரு கூட்டத்திலையும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுகிற பேச்செல்லாம் கேட்குறீங்களா? ஆக கொஞ்சம் இலச்சி வந்திருக்கேன்ல, நான் கொஞ்சம் கொஞ்சம் இழைச்சி போய் வந்திருக்கேன்னா முகத்தில் கொஞ்சம் கவர்ச்சியும் குறைஞ்சி போச்சுல்ல இப்போ. ஆனால் அந்த என்னதான் இழைச்சி போய் வந்தாலும் கவர்ச்சியாக உங்கள் கூட்டத்தை பார்த்தோன்னே இப்போ தெம்பு வந்துருச்சு எனக்கு. ஆக அந்த தெம்பை வாங்குறதுக்காகவே நான் வந்தேன். இதுதான் உண்மை. எந்த குறையும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஆக நம்ம போல ஊர் ஊராகவே சுற்றிட்டு இருக்கு, நம்ம ஊருக்கு மட்டும் வரல அப்படின்னு அந்த சின்ன குறையும் வந்துடக்கூடாது. ஆக இதை முடிச்சுட்டு நேராக ஏர்போர்ட்டு தான், விமானத்தை பிடிச்சி திருச்சியில் போய் இறங்கி நாளை காலையிலேருந்து அங்கே பிரச்சாரம். நாளைக்கு சாயந்தரம் 5 மணியோட பிரச்சாரம் முடிய போகுது. ஆக அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆக சென்னை மாநகரத்தினுடைய மேயராக இருந்தப்போ 2 முறை, அதுவும் உங்கள் அன்பர் தான். மேயர்லாம் முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் தான் தேர்ந்தெடுப்பாங்க மேயர்னா. ஆனால் முத முதல்ல மக்களால், சென்னையில் இருக்கக்கூடிய உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் தான் நான் முத முதல்ல. ஆக மக்கள் மேயராக இருந்த காரணத்தினால மக்கள் பிரச்சனைக்காக முக்கியத்துவம் கொடுத்து கார்பரேஷன் ஸ்கூலில், கிரவுண்டில், பார்க்கில் என்னென்ன வளர்ச்சியெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம்.
கல்வியின் தரத்தை உயர்த்தணும். ஒரு காலத்தில் கார்பரேஷன் ஒரு பையன் கெட்டு போகணும்னா கார்பரேஷன் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துறான்னு சொல்லுவாங்க, அவ்வளோ கேவலமாக சொல்லுவாங்க கார்பரேஷன் ஸ்கூலை. ஆனால் எல்கேஜி யூகேஜின்னு மழலையர் பள்ளியை கொண்டு வந்து அதில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தணும். தனியார் பள்ளிக்கு இணையாக மாநகராட்சியினுடைய பள்ளி கல்வி தரத்தை உயர்த்தி காட்டணும். 10 மேம்பாலங்கள் சென்னை மாநகரத்தில் கட்டிய அந்த பெருமைக்குரிய மேயராக இருந்தவன் நான். ஆக அதுவும் ஒரே வருஷத்தில் கட்டுறோன்னு சொல்லி பிளான் பண்ணி 10 மாதத்தில் கட்டி முடித்தோம். அதுக்கு எஸ்டிமேட் எவ்வளோ தெரியுமா? 90 கோடி. 90 கோடிக்கு எஸ்டிமேட் போட்டு அது முடித்தது எவ்வளோ தெரியுமா? 30 கோடி, 60 கோடியில் முடித்தோம். 30 கோடி ரூபா மிச்சப்படுத்தி கொடுத்தோம். இப்போ இருக்கிற மந்திரிகள்கிட்ட கொடுங்க, மிச்சப்படுத்தி கொடுக்க மாட்டாங்க, மிச்சப்படுத்தி எடுத்துக்கிட்டு போவாங்க. ஆக இதுதான். ஆக இந்த சாதனைகள் எல்லாம் நம்ம செஞ்சோம். அந்த உரிமையோட இன்னைக்கு உங்களிடத்துல ஓட்டு கேட்க வந்திருக்கிறோம். ஆக இன்னைக்கு மத்தியில் ஒரு ஆட்சி, எடப்பாடி மத்தியில் எடப்பாடிக்கு பூஜா தூக்கக்கூடிய, முட்டு கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு ஆட்சி அங்கே இருக்குது மத்தியில். யார்? மோடி ஆட்சி. ஆக அங்கே மோடி ஒரு சர்வாதிகாரி, இங்கே எடப்பாடி ஒரு உதவாக்கரை. உதவாக்கரைனா எதுக்கும் உதவாது, எதுக்கும் உதவாது. தலைவர் கலைஞர் 5 முறை முதலமைச்சராக இருந்தார். அப்போ ஏழை எளிய மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவும் கரமாக இருந்தார். அது கலைஞர். உதவும் கரம் கலைஞர், உதவாக்கரை எடப்பாடி. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஆக அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தப்போ உடல் நலிவுற்று அப்போலோ மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு அவர் மறைந்து விட்டார். மரணத்தில் மர்மம் இருக்கு. இதை நான் சொல்லலை, முதல்ல இதை அறிமுகப்படுத்தினது சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ துணை முதலமைச்சராக இருக்கார் பாருங்க, யாரு? ஓபிஎஸ், ஓ பன்னீர்செல்வம். அவர் தான் முதல்ல சொன்னது.